Hi, hello, welcome to RAVANABAVASA YouTube channel. நான் உங்கள் சுபாஷ். இன்னைக்கு ஆன்மீகம் அறிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசியை பற்றியும் அதோடைய விரத முறைகளை பற்றியும் நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக பாடலாத்திரி நரசிம்ம perumal அர்ச்சகருமான லட்சுமி நரசிம்மர் உபாசகருமான டாக்டர் நாராயண பட்டர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நமஸ்காரம்.
நமஸ்காரம். நாராயணம் சகமலம் சகலாமரேந்திரம் வைகானசம் நமகுரும் நிகமாத்கமேந்திரம் ரிக்பத்ரிகாட்சமரீச்சி முகாமுனீந்திரான் சர்வானகம் குலகுரும் பிரணமானி மூர்த்தனா ஸ்ரீ விகனச மகாகுருவே நமஹ. RAVANABAVASA YouTube channel அனைவருக்கும், அது நேயர்கள் அனைவருக்கும் அந்த வணக்கங்கள்.
நான் பொதுவாகவே வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் சுவாமிக்கு வந்து பெருமாளுக்கு வந்து தைலக்காப்பு சாத்திருப்பா, அதோடைய தாத்பரியம் என்ன, இந்த ரா 10 பகல் 10 அப்படின்னா என்ன அப்படின்றத கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்லுங்க.
ஒரு விசேஷமான ஒரு உற்சவம். நம்மெல்லாம் எல்லா பெரிய கோவில்களில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வந்து பௌர்ணமி, அந்த பௌர்ணமி கார்த்திகை தீபத்தில் வரும். இப்போ சிவன் சன்னதியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி வரும். அதில் வைகானசம், ஸ்ரீ வைகானசம், ஸ்ரீ பாஞ்சராத்திரம் ரெண்டு வழிமுறைகள் உண்டு. அந்த பௌர்ணமியும் கிருத்திகையும் கலந்தது வைகானசம். இது கிருத்திகை இல்லாமல் பௌர்ணமி மட்டும் கலந்ததாக பாஞ்சராத்திர தீபம் உண்டு. இந்த தீப வழிமுறையில் அந்த தீபங்கள் உற்சவங்கள், பெருமாளுக்கு தீபம் ஏற்றி முடிஞ்ச உடனே அன்னைக்கு ராத்திரி பொழுதில் பெருமாளுக்கு அன்னையோட தரிசனம் கிடையாது. perumal வந்து தைல காப்பில் போயிடுவார். தைல காப்புன்னா அது தைலம்னா என்ன, சாம்பிராணி தைலம்னு ஒன்று இருக்குது விசேஷமாக. அது அந்தந்த சந்நிதியில் பெரிய கோவில்களில் அங்கேயே தயாரிப்பார். ஸ்ரீரங்கம் பார்த்தசாரதி கோவில்னா அங்கேயே தயாரித்து அதை சமர்ப்பிப்பார் பெருமாளுக்கு. சில கோவில்களில் வேறு கோவில்லேயும் பண்ணி கொடுத்து அனுப்புவார். அந்த சந்நிதியை வந்து சாத்துவோம். பெருமாளுக்கு அதை விசேஷமாக அன்றைக்கி ராத்திரி தைலம் சமர்ப்பிக்கிறதுக்காக கவச்சங்கள்லாம் களைஞ்சிட்டு பெருமாளுக்கு அதை சமர்ப்பித்து அவர் அன்னைக்கு தைல காப்பில் இருந்தார்னா அதோட சில மாதங்கள் கார்த்திகை முதல்லையே வந்துடும். பௌர்ணமி வந்துடுச்சுன்னா மார்கழி கடைசியாக வைகுண்ட ஏகாதசி வந்தால் 45 நாளுக்கு மேலே கூட ஆகும் முழு வருஷம் வரைக்கும். சில வருஷங்களில் 20 நாள் ஆகும். இப்போ இந்த ஆண்டு 2025 பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் இப்போது 6ஆம் தேதி இப்போது கார்த்திகை தீபம் இந்த இதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 20 இந்த டிசம்பர் மாதத்தில் 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருது. வைகுண்ட ஏகாதசிக்கு 3 நாள் வரையும் தரிசனம் கிடையாது. வைகுண்ட ஏகாதசியிலேருந்து perumal அலங்காரத்தோட திவ்ய திருமந்திரத்தில் சேரும். இப்போ எங்கள் ஊர் சிங்கப்பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா தைலக்காப்பு கிடையாது, எப்போ வந்தாலும் சேவிக்கலாம். ஏன்னா வர்ணகலாபிம்பம் பேர். வர்ண சுதைன்னு 3 விதங்கள். இப்போ அத்தி வரதர் பாதத்தில் எல்லாருக்கும் அந்த தாரு பிம்பம்னா என்ன தெரியும். தாருன்னா மரத்தால் ஆனது, மரங்க அத்தி மரத்தால் பண்ணதுனால் அத்தி வரதர். அதுதான் முதல்ல ஆதி காலத்தில் சிலாரோப்பத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் சுதா பிம்பம்னு சொல்லிட்டு ஞானபிரான் மகாபலிபுரத்தில் ஞானபிரான் சன்னதி இருக்குது. அங்கே வந்து ஞானபிரான் சன்னதி இருக்க perumal வந்து வராகமூர்த்தி, அவர் வந்து வர்ணகலாபிம்பம் பேர். அது மாதிரி இங்கே வர்ணகலாபிம்பம். இப்போ பார்த்தசாரதி கோவிலில் பார்த்தீங்கன்னா பகல் 10 6ஆம் நாள் அன்னைக்கு பெருமாளுடைய ஸ்தல பாசுரம் வரும். பார்த்தசாரதி பெருமாளுக்கு ஸ்தல பாசுரம் வர்றதுனால ஒரு தைலக்காப்பு வைகுண்ட ஏகாதசி தான் முடிக்கணும். எப்படி திறக்கிறது? பக்தர்கள் அன்னைக்கு அவரோட பாசுரம் ஆழ்வார் சேவித்த பாசுரம் இந்த பகல் 10 40 கேட்டீங்களே அந்த உற்சவம் அது. அந்த பகல் 10 6ஆம் நாள் உற்சவத்தில் அவருடைய திருமேனியெல்லாம் சேவிக்கணும் அப்படின்றதுக்காக பெருமாளுக்கு தைலக்காப்புலேருந்து நார்மல் வஸ்திரம் சாத்திட்டு, தைலக்காப்பில் ஏன் சேவிக்கக்கூடாதுன்னா அவரை வந்து அலங்காரம் எல்லாம் இருக்கும்போது நம்ம எண்ணெய் தேய்ச்சி சனி நீர் ஆடுறோம், நம்மள மாதிரி தான் பெருமாளும். பெருமாளுக்கு இந்த ராத்திரி பொழுது இந்த கார்த்திகையில் வந்து முடிஞ்சு மார்கழியில் வந்து விடியற் காலை பொழுது வரும். நம்ம விடிகால பொழுதுலேருந்து perumal தைலம் நம்ம எப்படி சனி நீர் ஆடுன்னு சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோமோ பெருமாளுக்கு அது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறார். வைகுண்ட ஏகாதசி வரும்போது தீர்த்தம் ஆடுறார், குளிச்சிடுறார். குளிச்சிட்ட உடனே சங்கராந்தி பிறக்கிறது. சங்கராந்தி தான் பெருமாளுக்கு பகல் பொழுது. தேவர்கள்லாம் சொல்லுவோம், அது எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். தட்சிணாயனம் உத்தராயணம்னு. உத்தராயணம் பிறக்கிறது தை மகர சங்கராந்தி அந்த இதில் பிறக்கிறது. இந்த தாத்பரியமாகவும் எங்கள் பெரியவா சொல்லுவோம். பெருமாளுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறார் பாருடா, நீ ஒரு மாதிரி குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். நம்மளுக்கு உணர்த்தத்துக்காக தான் பகவான் நிறைய விஷயங்கள் பண்ணுறார். அந்த இதில் இதுவும் ஒன்று. உடல் பராமரிப்பு அப்படின்றது இப்போ யாரும் நம்ம பண்ணுறதில்ல. மூட்டு வலி இதெல்லாம் வர்றதுன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு பண்ணான்னா இந்த வலிகள் உடம்பு இதெல்லாம் வராது, ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுக்கு உணர்த்துறதுக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம். perumal நமக்கு உணர்த்துறதுக்காக தான் எல்லாமே பெரியவா வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பெருமாளுக்குடைய ஒரு காவல் காத்து பல ஆயிரம் இன்னும் நம்மளுக்கு அடுத்த பல ஆயிரம் வருஷங்கள் நம்ம சந்ததிகள் சேவிக்கணும் பெருமாளை அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். இப்போ பார்த்தசாரதி கோவிலில் 6ஆம் நாளைக்கு பாசுரம் முடிஞ்சோடனே ஆர்த்தி பண்ணி அவர் தைலக்காப்பில் நார்மல் வஸ்திரம் கவச்சம் சாத்த மாட்டார். கவச்சம் சாத்தாமல் அந்த 4 நாட்கள் 4.5 நாட்கள் மட்டும் மீசை இல்லாத சேவை. பார்த்தசாரதி perumal மீசையோடு இருப்பார். அந்த 4.5 நாளில் மீசை இல்லாத சேவை அது தனியாக சேவிக்க நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா perumal அது ஒரு விசேஷம், எப்பயுமே கம்பீரமாக சேவிக்கணும். குழந்தையா ஒரு பாலகன் எப்படி இப்போ அயோத்தியாவில் பாலராமர் சொல்கிறோமோ அது போல் இருப்பார். அந்த கண்ணன் சேவிக்கிறதுக்கு பார்த்தசாரதி தெய்வத்துக்காக வருவான். அங்கே தரையே போட்டிருந்தாலும் எல்லா மக்களும் அப்பயும் வந்து சேவிக்கிறாங்கன்னா அந்த இடத்த நம்ம வரும்பொழுது perumal நம்மளை பார்க்குறார். தரைக்குள்ளேருந்து நம்மளை பற்றி தான் பேசுகிறார், பிராட்டியோடு பேசுகிறார், ஒரு குழந்தை வந்திருக்கான் பாருன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே நம்ம சன்னதிக்கு போகிறத தைல காப்பலான்னா தரை போட்டால் போகக்கூடாதுன்னு கிடையாது. அன்றைக்கும் உற்சவங்கள் நடக்கும். அதே போல் இந்த தைல காப்போட தாத்பரியம் இது. தைல காப்பு முடிஞ்சு வைகுண்ட ஆசை திறக்கிறேன். அந்தந்த கோவிலுக்கு ஏற்றாப்புல தசமி திருமஞ்சனமோ இல்லைன்னா வைகுண்ட ஆசை காத்தால திருமஞ்சனம் பண்ணி விசேஷ அலங்காரத்தில் இருப்பார். ஒரு ஒரு கோயிலில் ஒரு அலங்காரம் உண்டு. பார்த்தசாரதி perumal அந்த மீசை இல்லாத சேவையோட வைகுண்ட ஆசை அன்னைக்கு மீசையோட திருமஞ்சனம் முடிஞ்சு நைட்டு 12 1 மணிக்கா திருமஞ்சனம் எல்லாம் நடந்து மீசையை சாத்தி முத்தங்கி சேவையில் இருப்பார் அவர். ஒரு ஒரு கோவிலும் அது மாதிரி திவ்யமான மாலைகள் அலங்காரங்கள் சாத்தி வைகுண்ட ஏகாதசி உற்சவ திவ்ய அலங்காரத்தோட வரார். வைகுண்ட ஏகாதசிக்கு 10 நாள் முன்னாடி பகல் 10 உற்சவம் பேர். அதுக்கப்புறம் ரா 10 உற்சவம். அது என்ன பகல் 10 ரா 10னா, பகல் 10ன்றது திருமொழி சேவிக்கிறது தான் விசேஷம். திருமொழி, திருவாய்மொழி இதெல்லாம் ஆழ்வார்கள் நமக்காக விட்டுட்டு போனது. இந்த கலியுகத்தில் பிறந்து அதில் வைகுண்டம் போய் ஒருத்தர் வந்திருக்காருன்னா நம்ம நம்மாழ்வார் தான் விசேஷம். நம்மாழ்வாருக்காக தான் அந்த வைகுண்ட ஏகாதசின்ற ஒரு தாத்பரிய உற்சவங்களை கோவிலில் நடக்கிறது. அன்றைக்கி தான் நம்மாழ்வார்க்காக perumal காட்சி கொடுப்பதற்காக வைகுண்ட துவாரம் சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி வாயில் திறந்து அதுக்குன்னு கோவிலில் அதுக்கு சில கோவில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே சேவிக்கலாம்னா பார்த்தசாரதி கோவில் சேவிக்கலாம். அதை விட்டிங்கன்னா இங்கே சிங்கப்பெருமா கோவில், இதுக்கப்புறம் வந்து வேறு ஸ்ரீரங்கம் கோவில். இதுதான் பழமையான கோவில்களில் வைகுண்ட துவாரத்தோடு இருக்க கோவில். ஏன்னா இங்கே சிங்கப்பெருமா கோவிலில் வைகுண்ட ஏகாதசிக்கு தனி நுழைவாயில் உண்டு. அது இந்த ஒரு நாள், அதுக்கப்புறம் சாயங்காலத்தில் 10 நாள் திறப்பா. வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறம் 40 10 நாளும் வைகுண்ட துவாரம் திறக்கும். அந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அன்று நம்மாழ்வாருக்கு காட்சி கொடுப்பதற்காக வருகின்றார். நம்ம எப்படி சேவிக்கிறோம்னு கேட்டிருந்தீங்க. இப்போ ஒரு கோவில் போனால் எப்படி சேவிக்கிறோம், அந்தந்த கோவிலுக்கு ஏற்றாற் போல் தாயார் சன்னதி, perumal சன்னதி இப்படி சேவிச்சுட்டு வரிசையாக வருவோம். போகிற சேவை உள்ள துவயஸ்தம்பம் சேவிக்கிறோம். இப்போ சிங்கப்பெருமாள் கோவில் எடுத்துருந்தீங்கன்னா நேராக வரும்போதே துவயஸ்தம்பம் சேவிச்சு உள்ள நுழையும் போதே perumal நேராக தெரிஞ்சிருவார். நிறைய பேர் இங்கே வந்து கேட்பா, அது இந்த வாயிலாக சொல்லிடுறேன். perumal சேவிக்கு முன்னாடி தாயார் சேவிச்சு தானே போகலாம் அப்படின்னு கேட்பா. இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா முதல்ல perumal இருப்பார், அப்புறம் தான் நீங்கள் உள்ளே போய் தாயாரை பார்க்க முடியும். அதனால தான் வசதிக்காக, மக்கள் வசதிக்காக ஆண்டாள் சன்னதி போய் வர மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே போய் அர்ச்சனை நின்றுடுவான். ஆனால் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தாயாரை சேவிச்சுட்டு தான் பெருமாளை சேவிச்சு அப்படியே சொர்க்க வாசல் போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. சிங்கப்பெருமாள் கோவில் அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி தாயார் perumal ஆண்டாள் அப்படி வரும். இதில் என்ன விசேஷம், perumal வந்து முதல்ல தாயாரோட அனுகிரகம் இருக்கும். அதனால தாயார் சேவிக்கிறோம். எந்த கோவில் போனாலும் தனியாக தாயார் சன்னதி இருந்தால் அந்த வீட்டு அம்மாவை பார்த்துட்டு நமஸ்காரமாக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு போனோடனே உள்ள சேங்ஷன் ஆகிடும். அதனால தான் தாயார் அப்புறம் perumal சொல்லியிருக்கோம். இப்போ சிங்கப்பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா முதல் துவாரம் உள்ள நுழையிறது perumal கண்ணுக்கெதிர இருக்கார். இல்லை நான் தாயார் தான் பார்க்கணும், உங்களுக்கு திடீர்னு அந்த வீட்டு ஆள் வந்துட்டார், ஒரு அம்மாவை பார்த்து தான் பார்க்கணும் நாங்கன்னு சொல்லிட்டு அவரை விட்டுட்டு போக முடியாது. அதனால் அவரே நேராக பார்க்கும்போது சேர்த்து சொல்லுவோம். இது வந்து 11 வகை இந்திரியங்கள்னு சொல்லுவோம். ஏகாதசி 11வது திதி. நம்ம இந்த 11 வகை இந்திரியங்களை அழிக்கிறதுக்கு அதுக்கு உண்டான தவறுகளை அழிக்கிறதுக்காக விஷயங்களை இந்த ஏகாதசி விரதம் அதோடைய அதில் வைகுண்ட ஏகாதசி ஏத்தமானது. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து இதெல்லாம் பண்ணுறச்சே நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் அனுகூலங்கள் அமையும். அந்த விதமான பாவங்கள் போகி வைகுண்ட பதவி. வைகுண்ட பதவினா உடனே நம்ம போயிடுவோமோ அப்படின்னு இல்லை, எல்லாருக்கும் ஒரு கடமைகள் இருக்கும். அந்தந்த கடமைகளை ஆற்றிட்டு தான் நல்லா போக போகிறோம். அந்த போகிற காலத்தில் பெருமாளுடைய ஐக்கியமாகுதுன்றது வைகுண்ட இதற்கு 2 ஏகாதசிகள், வைஷீக ஏகாதசி கார்த்திகை மாதமும் மார்கழியில் வரக்கூடிய சுக்லபக்ஷ வைகுண்ட ஏகாதசியும் விரதம் இருக்கலாம். விரதம் இருந்துட்டு அன்றைக்கி அப்போ காஃபி சாப்பிட்றது அதெல்லாம் கிடையாது. அன்றைக்கி விரதம்னா நிர்ஜலம் இருந்தால் நல்லது, அப்படி இருந்தால் நல்லது. அவ சரீரத்துக்கு ஏற்ற மாதிரி மீதி விஷயங்கள் இருக்குது, மேலே சொல்லலாம்.